இந்த உலகம் எப்படிப்பட்டது? விரிந்து சுருங்கும் தன்மை உடையது. இது என்ன சார் நீங்கள் விடுறீங்க சார், அது எப்படி விரியும் அப்படின்னு கேட்டார் ஒரு ஆள். அவர் பகுத்தறிவாளர், ஈரோட்டில் தான். ஒரு நீ அந்த உலகம் வந்து ரவுண்டாக இருக்குது, சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, நவ கிரகங்கள் இருக்குது, அது தன்னைத்தானே செயல்பட்டு இருக்கு, அது இயற்கை சார், அது எப்படி சார் விரிந்து சுருங்கும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு உதாரணம் சொன்னால் தானே அவர் ஏற்றுக்கணும், ஏற்றுக்குவார். அப்போ மருத்துவ ரீதியாக உதாரணம் சொன்னேன். ஒரு தாயினுடைய கருவறை எவ்வளோ இருக்குது? அது பை, கருப்பை, கர்ப்பப்பை. குழந்தை உற்பத்தி ஆகாது இருக்கும்போது எப்படி இருக்கும்? சின்னதாக ஒட்டி போயிருக்கும் இல்லைங்களா? குழந்தை உற்பத்தி ஆகும்போது அந்த கர்ப்பப்பை விரிதா? அஞ்சு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோலாம் சொல்கிறாங்கல்ல ஒரு குழந்தையுடைய வெயிட்டு. அப்போ அந்த கருவறை விரிதா இல்லையா? எதையாவது கருவை கர்ப்பப்பை வெடிச்சிச்சுன்னு இது வரையும் மருத்துவர் சொல்லியிருக்காங்களா? இல்லை. சரி, ஒரு குழந்தை தான். ஒரு பெண்களுக்கு நாலு குழந்தை அஞ்சு குழந்தைலாம் பிறந்திருக்குல்ல, இருக்கா? பிறந்திருக்கா இல்லையா சார்? அப்போ அந்த கருவறை அத்தனை குழந்தைகளுக்கு விரிஞ்சு கொடுக்குதா இல்லையா? அப்போ குழந்தைங்களாம் வெளியே வந்துட்டோன்னே சுருங்கி போயிடுது. எப்படி ஒரு பெண்ணினுடைய கருவறை விரிந்து சுருங்குவதோ அதுபோல இந்த உலகத்தில் எத்தனை அணுக்கள் நிறைந்து நிறைந்து வளர்ந்து கொண்டிருந்தாலும் விரிந்து கொண்டே இருக்கும், குறைய குறைய சுருங்கி கொண்டே இருக்கும். விரிந்து சுருங்கும் தன்மை உடையது இந்த உலகம். இது பஞ்சபூத உலகம். ஆனால் வள்ளலார் கண்ட அருட்பெரு வெளி என்பது பல கோடி அண்டங்களை தன்வசமாக வைத்துக் கொண்டு அதை அருள் நிமித்தமாக இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய வெளிக்கு பேர் தான் அருட்பெரு வெளி. இது பஞ்சபூதங்கள் நிறைந்த இடம். இந்த இடம் இது பஞ்சபூதங்கள் நிறைந்த இடம், இந்த நம்ம வாழக்கூடிய இடம்.
பஞ்சபூதங்கள்.
அருட்பெரு வெளி என்று சொல்லக்கூடிய இடத்தில் பஞ்சபூதங்கள் கிடையாது. அங்க பூரா அருள் தான். அருள் நிறைந்த இடத்துக்கு பேர் தான் அருட்பெருவெளின்னு பேர். அது வள்ளலார் சொல்வார், ஒரு பிரமன் அண்டங்கள் அடிமடி பொறுமையை எண்ண முடியாது. ஓராயிரம் திருகலறு பல கோடி ஈசன் அண்டம், சதாசிவன் அண்டம், எண்ணிறந்த சக்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழ்வேன். உரு உறும் அண்டங்கள் அத்தனையும் அருள் வெளியில், உரு உறும் அண்டங்கள் அத்தனையும் அருள் வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அதன் நடு நின்று நடனமிடு ஒரு பெருங்கருணை அரசே, மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி அருள் தந்த ஒளியேன்னு சொன்னார் வள்ளலார். உலகத்துல எந்த ஞானியுமே சொல்லல. ஒரு அண்டத்தை யாராலும் பார்க்க முடியும், இந்த அண்டத்தினுடைய எல்லையை காண முடியாது. இன்னொன்னு சொல்றேனே, இந்த அண்டத்திலிருந்து யார்